தம்பி உதயநிதி பேசுகிற போது சொன்னார், நான் இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்று மூன்றரை வருஷம் ஆச்சு. ஆனால் தலைவரை ஒரு நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிடல. ஏன் கூப்பிடல? அதுதான் எனக்கும் புரியல. ஒருவேளை இன்றைக்கு நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பின் காரணமாக, ஆட்சி பொறுப்பில் இருக்கிற காரணத்தால், அந்த பொறுப்புக்கு தலைமையேற்றிருக்கிற காரணத்தால் எனக்கு பல்வேறு பணிகள் இருக்கிறது, அதற்கு நாம் இடையூறு தந்துவிடக்கூடாது என்று ஒருவேளை கருதி அந்த நல்ல எண்ணத்தோடு அதை அவர் தவிர்த்திருப்பார் என்று நான் எண்ணிக்கொண்டேன். ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். டிவியில் பார்க்குறேன், பத்திரிகைகளை பார்க்குறேன், ஊடகங்களில் பார்க்குறேன். அந்த சமூக ஊடகங்களை பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகளும் வருது, கேலி செஞ்சு விமர்சனம் செஞ்சு அது போன்ற செய்திகளும் வருது. அதையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆக நாங்கள் தலைமை கழகத்தின் சார்பில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.